ஒரு பெண் நியாயமா கோபப்பட்டா கூட அவ அடங்கா பிடாரி, திமிரு பிடிச்சவ, குடும்பத்துக்காகாதவ அப்படின்னு எல்லாம் சொல்ல வேண்டியது. அந்த பெண் ஒரு காலத்துல யார்கிட்டயும் அதிகமா பேசாமையும் எல்லா கொடுமைகளையும் சகிச்சுட்டு போனவங்களா தான் இருப்பாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது அதனோட வெளிப்பாடு தான் இந்த கோவப்படுறது, எதிர்த்து பேசுறது அப்படியெல்லாம் இருக்கும். ஆனா அதெல்லாம் யாருக்குமே இங்க தெரியாது. அமைதியா போன காலத்துல, அடங்கி போன காலத்துல ஏன் நீ இப்படி அடங்கி போற, ஏன் நீ இப்படி கோழையா இருக்க அப்படின்னு எல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. தன்னுடைய தன்மானத்துக்காக பேச ஆரம்பிக்கும் போது உடனே அடங்கா பிடாரி அப்படின்னு பேர் பட்டம் கட்டிடுவாங்க. ஒரு பலூன் கூட அதனுடைய காத்து, அதனுடைய தாக்கம் எவ்வளோ அளவோ அந்த அளவு தான் பிடிக்கும். அதனுடைய தாக்கத்துக்கு மேல நம்ம ஊதும் போது அதுவே ஒரு கட்டத்துல வெடிச்சு சிதறிடும். பலூன் ஊதும் போதே நம்மள எல்லாரும் கண்ணை இறுக்கி மூடிட்டு தான் ஊதுவோம். பக்கத்துல இருக்கவங்க காதை பொத்திக்குவாங்க. ஏன்னா அதை வெடிச்சு சிதறும் போது அதோட சத்தமே பயமா இருக்கும். ஒரு உயிரற்ற ஒரு பொருளுக்கே அவ்வளோ பயந்து நடுங்குறோம். அதோடைய தன்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஆனா உயிருள்ள மனுஷங்களை பத்தி யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது, தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இங்க காரணத்தை கேட்டோம் அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நியாயமான காரணம் இருக்கும். ஆனா காரணங்கள் எல்லாத்தையும் மறைக்கப்பட்டுட்டு குற்றங்கள் மட்டுமே ஒரு பெண் மேல சுமத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்துல அவங்க பொறுமைசாலியா இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த மறைக்கப்பட்டு அடங்கா பிடாரி, ஆணவம் பிடிச்சவ, திமிர் பிடிச்சவ அப்படின்னு பட்டம் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பட்ட வலிக்கும் வேதனைக்கும் கொடுமைக்குமான ஒரு பதில் தான் கத்துறது, கோவப்படுறது எல்லாமே. ஆனா அது எல்லாத்தையும் மறைக்கப்பட்டுட்டு இவ திமிர் பிடிச்சவ, அடங்கா பிடாரின்னு பட்டம் கட்டிடுவாங்க.